வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். பிரபல நடிகர் மேகநாதன் அவர்கள் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்கு. 1983ஆம் ஆண்டு மலையாளத்தில் அஸ்திரம்ன்ற திரைப்படம் மூலயமா அறிமுகமானவர் தான் மேகநாதன் அவர்கள். இவரோட அப்பா பாலன் அவர்களும் மிகப்பெரிய நடிகர். பல திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று ரொம்பவும் சிறப்பாக நடிக்கக்கூடியவர் தான் மேகநாதன் அவர்கள். இவர் சீரியல்கள்லேயுமே நடித்து மலையாளத்தில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகராக இருந்திருக்காரு. இவருக்கு இப்போது 60 வயது ஆயிருக்கு. மேகநாதன் அவர்கள் ஸ்ரீத்வம், ஸ்னேக அஞ்சலி, சிட்டா போன்ற 10க்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடித்தவர். கோழிக்கோட்டில் தன்னோட குடும்பத்தோட வசிச்சுட்டு வந்திருக்காரு மேகநாதன் அவர்கள். சில காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்காரு. இந்த நிலையில் கோழிக்கோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. மேகநாதன் அவர்களுக்கு திரையுலகினர் மற்றும் சின்னத்துறை ரசிகர்கள் பலருமே இரங்கல்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. tamil சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.